ஸோ நம்ம இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, watsaket அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிளை பார்க்க போகிறோங்க. இங்கே பாருங்க, நம்ம அந்த watsaket டெம்பிளுக்கு வந்துட்டோம். இந்த பக்கம் பாருங்க, நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாட்டோட ஒரு கிங்கோட சிலை மாதிரி வச்சுருக்காங்க. ஓகேங்க, நம்ம அந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து இந்த இடத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு அனுமதி இல்லை. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் டெம்பிள், செம்ம சூப்பராக இருக்குல்ல. இங்கே பாருங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு 3 டெம்பிள் மாதிரி இருக்குங்க. நிறைய புத்தர் இருக்கிறாருங்க, செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இவங்க தாங்க வந்து குயின் சோமநாத் வந்தனவடி. ஓகேங்க, நம்ம வந்துட்டு இந்த ரெண்டாவது பில்டிங்கும் பார்த்துட்டோம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது வந்து இந்த மூணாவது பில்டிங்கு. வாவ், இங்கேயும் பாருங்க, இங்கேயுமே எல்லாருமே புத்த சிலை தான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கோயில் பார்க்குறீங்க இல்லையாங்க, watsaket அப்படின்ற கோயில் பார்க்குறீங்களா, இது வந்துட்டு எப்போ கெட்டப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்க வாங்க, நம்ம அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஒரு டெம்பிள் இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த கோயிலோட சாம்பிள் மாதிரி ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா bangkok கில் இருக்கிறோம். நீங்கள் போன எபிசோட் வந்துட்டு நம்ம அந்த டமுயின் சட்டுவாக் ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, watsaket அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிளை பார்க்க போகிறோங்க. அந்த டெம்பிள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிட்டி சென்டர்லேயே தான் இருக்குது. ஸோ நம்ம இருக்கிறது வந்து சிட்டி சென்டர்லேயே ஒரு ஹாஸ்டல் புக் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம ஹாஸ்டல்லேருந்து அந்த டெம்பிளுக்கு வந்துட்டு ஒரு 750 மீட்டர் தாங்க, ரொம்ப பக்கம் தான். ஸோ வாங்க போய் பார்க்கலாம், எப்படின்னு பார்ப்போம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த போன எபிசோட் பார்த்துருப்பீங்க, அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட் பார்த்தீங்க இல்லையா. ஸோ அதுக்கு முந்தின எபிசோட் வந்து மெக்லோயின் மார்க்கெட், அந்த ட்ரெயின் போகிற மார்க்கெட் பார்த்தீங்க இல்லையா. ஸோ நம்ம அது ரெண்டுமே நம்ம இருக்கிற ஹாஸ்டல்லேருந்தே அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ஒரு டூருங்க. அது வந்துட்டு ஒரு ஆஃப் டே டூர் பேக்கேஜ். அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா 750 தாய் பாட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக 750 தாய் பாட்டுக்கு வந்துட்டு அது கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, நான் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நீங்கள் அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டில் அந்த இதில் travel பண்ணுறதுக்கே 300 பாட்லேருந்து 400 பாட் வரைக்கும் கேட்குறாங்க. ஆக்சுவலாக 400 பாட் ஃபஸ்ட்டு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் முடியாதுன்னு சொன்னேன், சும்மா நான் ரேட்டு கேட்கறதுக்கு தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை 300 பாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்க்கும்போது சிட்டிலேருந்து உங்களை வந்து ஒரு 80 கிலோமீட்டர் கூட்டு போகிறாங்க. அங்கே இருந்துட்டு ஒரு ஃப்ளோட்டிங் மார்க்கெட் கூட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் அந்த ட்ரெயின் மார்க்கெட்டும் பார்க்குறீங்க. ஸோ அந்த ரெண்டுமே பார்க்கும்போது என்ன கேட்டால் அந்த இது ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஒரு 80 கிலோமீட்டர் travel பண்ணனால அதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆச்சு அப் அண்ட் டவுனுக்கு.
ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அது ஒருத்தன் தான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், அந்த பிளேசஸ் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எவ்வளோ நம்மகிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க, இதுக்கு நம்ம போகிறது ஒர்த்து தானா இல்லையான்னு நீங்கள் ஒரு தடவை உங்களுக்குள்ளே ஒரு கேல்குலேஷன் போட்டு பாருங்கள். ஒர்த்தாக இருந்தால் நீங்கள் அவங்க போடுற பேக்கேஜில் கூட சில நேரம் போகிறது நல்லது தான். என்ன ரீசன்னா, நீங்கள் வந்துட்டு சில நேரம் தனியாக போகும்போது என்ன ஆகும்னா, சில இடத்துக்கு போகிறதுக்கு பஸ்ஸு பிடிச்சி மாறி மாறி போகிறதுக்கு டைம் எடுத்துரும். ஆனால் இந்த மாதிரி ஒரு டூர் பேக்கேஜ் மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவங்ககிட்ட போகும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து டைமும் லெஸ் ஆகும், உங்களுக்கு வந்து நீங்கள் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. ஓகேங்க, இங்கே பாருங்கள், நம்ம இந்த மெக்டொனால்ட்ஸில் தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணோம். 80 பட்டா இருந்துச்சு. ஒரு சிக்கன் இப்போ பர்கரும் அப்புறம் ஒரு கூல் ட்ரிங்க்ஸும் குடித்தோம். அப்படியே பாருங்கள், இந்த சிட்டி சென்டருக்கு வந்தால் இங்கே பாருங்கள், ஒரு மோனுமெண்ட் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். இது பேர் என்னன்னு சொல்கிறாங்கன்னா டெமோக்ரஸி மோனுமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. செம்மையாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த டெமோக்ரஸி மோனுமெண்ட் வந்துட்டு எப்போ கட்டப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1939 கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக 1932 பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ வந்து ஒரு புரட்சி நடந்திருக்கு, ஜனநாயக புரட்சி. ஸோ அதோட நினைவாக இந்த மோனுமெண்ட் வந்து சிட்டி சென்டரில் கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது எல்லாமே சிட்டி சென்டர் தாங்க. ஆக்சுவலி நீங்கள் சிட்டி சென்டருக்கு வந்துட்டீங்கனாலே நிறைய இடங்களை பார்க்கறதுக்கான முடியுங்க. இங்கே தான் கிராண்ட் பேலஸ் இருக்குது, அப்புறம் அந்த வாட் டெம்பிள்னு ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது, அப்புறம் வாட் அருண் டெம்பிளுமே இங்கே தான் இருக்குது, பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ நீங்கள் சிட்டி சென்டருக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் நிறைய இடங்களை கவர் பண்ண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே அந்த டெமோக்ரஸி மோனுமெண்ட் பார்த்தீங்களா, அதோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 24 மீட்டர் இருக்குங்க. ரொம்ப ஹைட்டு. ஆக்சுவலாக அது கட்டியிருக்கிறதே வந்துட்டு நம்ம ஃப்ளோர் லெவல்லேருந்து 3 மீட்டருக்கு மேலே வச்சு தான் கட்டியிருக்காங்களே. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா 24 மீட்டர் இருக்குங்க அதோட ஹைட்டு. அப்படியே அந்த மோனுமெண்ட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குங்க, உமன் ஸ்கூல் நினைக்கிறேன், சத்ரி வித்யா அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குங்க. எல்லாமே சிட்டி சென்டர்லேயே இருக்குது, அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, வாங்க நம்ம வந்து நம்மளோட அந்த வாட் சட்டக் அப்படிங்கிற டெம்பிளுக்கு போவோம். ஆக்சுவலாக இங்கேருந்து நம்ம லெஃப்ட்டில் போனோன்னா அந்த டெம்பிளுக்கு போயிடலாம். வாங்க போகலாம். இங்கே பாருங்க, நம்ம அந்த watsaket டெம்பிளுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், டெம்பிளை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க, செம்மையாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா செம்ம வெயில். இப்போ காலைல மணி 10 மணி ஆகுது. இப்போயே ஓட்டு வெயில் பிச்சு எடுக்குது. இன்னும் 2 மணி 1 மணிக்கெலாம் என்ன ஆகுமோ தெரியாது. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, நம்ம அந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து இந்த இடத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு அனுமதி இல்லை. இங்கே பார்த்தீங்களா போட்டிருக்காங்க பாருங்கள், நோ என்ட்ரின்னு. ஸோ இதுக்குள்ளே நம்ம போக முடியாது. ஸோ நம்ம மற்ற இடங்களை போய் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி ஒரு கார்டன் மாதிரி போட்டிருக்காங்க, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம மற்ற இடங்களை போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த பக்கம் பாருங்க, நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாட்டோட ஒரு கிங்கோட சிலை மாதிரி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்துட்டு கிங் ராமாவாக தான் இருக்கணும். ஆக்சுவலாக அதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேரும் போடலை ஆக்சுவலாக. ஸோ இதில் இப்போ பார்த்தீங்கன்னா ராமா, கிங் ராமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிங் ராமா 1லேருந்து இப்போ 10 வரைக்கும் கூட வந்துட்டாங்க. ஆனால் இவர் எந்த ராமாங்கிற போடலை. ஏதாவது இங்கிலீஷில் போட்டுருந்தா நம்ம தெரிஞ்சிருக்கோம். இங்கே இங்கிலீஷ்லேயுமே போடலைங்க. பட் அதெல்லாம் ராமாவில் யாராவது ஒரு ஆளாக தான் இருப்பார் இவர். இங்கே பாருங்கங்க, இந்த டெம்பிள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. நம்ம ஊரில் இந்த ஓடு வச்சு கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஓடு வச்சு கட்டி அதில் தங்கம்லாம் பூசுகிற மாதிரி பண்ணி செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஓகேங்க, வாங்க நம்ம இந்த பக்கமாக தான் உள்ளே போகணும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்க, நம்ம இங்கே உள்ள பக்கத்தில் உள்ள ஒரு லோக்கல் ஆள்கிட்ட நம்ம கேட்டோம். இவர் யாருன்னா கிங் ராமா 2ங்க. ஸோ அவரோட சிலையை தான் இங்கே வச்சுருக்காங்க. ஓகேங்க, நம்ம அப்படியே உள்ளே போனோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா டெம்பிள் எப்படி இருக்குது பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. இதாங்க என்ட்ரி. வாங்க அப்படியே போகலாம் வாங்க. இந்த என்ட்ரன்ஸ்னே போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த பக்கத்தில் இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, இங்கேருந்து வர்றதெல்லாம் கார் பார்க்கிங்க. ஸோ காரில் வர்றவங்க வந்து கார் பார்க்கிங் பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள். ஸோ இங்கெல்லாம் கார் பார்க் பண்ணிக்கிறாங்க. அப்படியே பண்ணிவிட்டு இப்படி உள்ளே வராங்க. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. என்ட்ரன்ஸ் லெஃப்ட் சைட்லன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாமே நிறைய தாய் மொழியில் தான் போட்டிருக்காங்க. இங்கிலீஷில் கொஞ்சம் போட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக வெளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கைட்லாம் நிறைய பேர் வராங்க. ஸோ நீங்கள் அவங்கள யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஜென்ரலாகவே நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, பா வேறு லெவலில் இருக்குங்க டெம்பிள். இப்போ கண்ணை பழிக்குங்க ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ வந்துட்டு ஆல்ரெடி வெயில் வந்து அதிகமாக இருக்குது. இதில் வேறு இது வந்துட்டு வெள்ளை கலரில் இருக்கிறதுனால அதோட ரிஃப்ளெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணையே பறிக்குங்க. அருமையாக இருக்குங்க பாருங்கள். டெம்பிள் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் டெம்பிள், செம்ம சூப்பராக இருக்குல்ல, அருமையாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த டெம்பிள் எப்போ கட்டியிருக்காங்கன்னா 1956 கட்டியிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. ஆனால் வேறு லெவலில் இருக்குங்க பாருங்கள், கண்ணை பறிக்குதுங்க ஆக்சுவலாக. அந்த செம்ம வெயில் வேறு இப்போ வேறு, அதில் வேறு இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா இந்த தூண்கள் எல்லாம். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கண்ணை பறிக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்க முடியுமா பார்க்க வாங்கலாம். இங்கே பாருங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு 3 டெம்பிள் மாதிரி இருக்குங்க. அதாவது 3 டெம்பிளான்னு தெரியல ஆக்சுவலாக. ஆனால் 3 கட்டிடம் இருக்குது. இங்கே ஒன்று, அதுக்கு அடுத்து ஒன்று, அதுக்கு அடுத்து ஒன்று. வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக போய் பார்க்கலாங்க. இதுக்கு இந்த பக்கமும் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ இந்த பக்கமும் வந்து வரலாம். அதில் நம்ம வந்து அந்த பக்கம் இருந்து வந்தோம். ஸோ 2 என்ட்ரன்ஸ் மூலமாக உள்ளே வரலாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் ஒரு டெம்பிள் இருக்குது. அது பேர் என்னென்னு போட்டிருக்காங்கன்னா லோக பிரசாத்னு போட்டிருக்காங்க. வாங்க நம்ம இது மூணையும் பார்த்துட்டு நம்ம அந்த டெம்பிளையும் போய் பார்ப்போங்க. பாருங்கள், ஆக்சுவலி இங்கே எல்லாமே தாய்மொழியில் தான் போட்டிருக்கிறாங்க, அதனால் புரிஞ்சிக்க முடியல. வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஆக்சுவலாக சில நேரம் உள்ளே போனால் டெம்பிளுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவோம் வாங்க. ஸோ இதுக்கு மேலே ஷூஸ்க்கு அலோடு இல்லை.
இங்கே பாருங்கள், நம்ம உள்ளே வந்தோன்னா இங்கே வந்தோன்னா ஒரு புத்தர் டெம்பிள் தான் இருக்குது. புத்தர் இருக்கிறாரு. ஆனால் அவர் பக்கத்தில் இருக்கிறவர் வந்து அரசர் தான் நினைக்கிறேன், இந்த கிங் தான் நினைக்கிறேன். ஆனால் அவருக்கு எந்த கிங்குன்னு தெரியல, அதை போடலைங்க. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே தாய்மொழியில் போட்டிருக்கறதுனால என்னன்னு தெரிலங்க. ஆனால் கோவில் வந்து அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஓகேங்க, நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த இதுக்குள்ளே உள்ளே போயிட்டு நம்ம அந்த புத்தரையும் நம்ம வந்து அதை கிங்கையும் பார்த்தோம். ஆக்சுவலாக அவர் என்ன கிங்குன்னு தெரில. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது வந்துட்டு நம்ம இங்கே போகலாம். இந்த ஒரு கட்டடத்துக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வாங்க போகலாம். ஓகேங்க, வாங்க நம்ம இந்த இதுக்குள்ளே போகலாம். இந்த கோயிலுக்குள்ளே இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் ஒரு பெரிய புத்தர் இருக்கிறாருங்க. செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த பக்கத்தில் பாருங்க, எவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே புத்தர் தான். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இவங்க தாங்க வந்து குயின் சோமநாத் வந்தனவடி. அதாவது இவங்க வந்து இவங்களோட ஃபோட்டோ வந்து நிறைய இடத்துல இருக்கிறதுனால பார்க்க முடிஞ்சுது. ஸோ இவங்க வந்துட்டு 1834லேருந்து 1852 வரைக்கும் இந்த தாய்லாந்தோட குயினாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து 18 வயசுலேயே இறந்துருக்குறாங்க. ஓகேங்க, நம்ம வந்துட்டு இந்த ரெண்டாவது பில்டிங்கும் பார்த்துட்டோம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது வந்து இந்த மூணாவது பில்டிங்கு. ஆக்சுவலி இதில் இங்கே என்னென்னா, இந்த கோயிலில் ஒரே ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, எல்லாமே வந்துட்டு தாய்மொழியிலேயே போட்டிருக்காங்க. இங்கிலீஷில் போட்டிருந்தா தான் வர்றவங்களுக்கு தெரியும். ஏன்னா தாய்மொழி இங்கே உள்ள தாய்லாந்தில் உள்ள மக்களுக்கு வந்து இவங்களை பற்றி ஹிஸ்ட்ரி எல்லாருமே அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இங்கிலீஷில் போட்டால் தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதை கொஞ்சம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாங்க நம்ம இந்த இதுக்குள்ளே போகலாம். வா, இங்கேயும் பாருங்க, இங்கேயுமே எல்லாருமே புத்த சிலை தான் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க டெம்பிள், வேறு லெவலில் இருக்குது, அருமையாக பண்ணிங்க. ஆக்சுவலாக உள்ளே வந்துட்டு வரணும்னா ட்ரெஸ் கோடு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ நம்ம அதை பார்த்து தான் வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிங் இருக்கிறாரு. இங்கே தாய்மொழியிலே இருக்கிறதுனால என்ன கிங்குன்னு தெரிலங்க. ஆக்சுவலாக இந்த கோயில் பார்க்குறீங்க இல்லையாங்க, watsaket அப்படின்ற கோயில் பார்க்குறீங்களா, இது வந்துட்டு எப்போ கெட்டப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1782ல் கெட்ட ஆரம்பிச்சு 1809ல் முடிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலாக எப்போன்னா இது வந்துட்டு ஆயுதயா அப்படிங்கிற இதுக்கு முன்னால் bangkok கு முன்னாடி கேபிட்டலாக இருந்த ஊர் வந்துட்டு ஆயுதயா. ஸோ அந்த நேரத்துலேயே இங்கே இந்த கோயிலெலாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோயிலை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிங் ராமா 1 அப்படிங்கிறவர் தான் கட்டியிருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து கிங் ராமா 2, 3, 4 அப்படிங்கிறவரெல்லாம் சில நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க, ரெனோவேஷன்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் இனிஷியலாக இதை கெட்ட ஆரம்பித்து கட்டி முடிச்சது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கிங் ராமா 1ங்க. ஆக்சுவலாக இந்த கோயிலுக்கு வந்து இன்னொரு ஒரு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கோல்டன் மவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகேங்க, வாங்க நம்ம அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு டெம்பிள் இருக்குது பாருங்கள். இதுவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் இந்த தாய்லாந்தில் இருக்கிற டெம்பிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்கிறேன் செம்மையாக இருக்குது, அருமையாக மெயின்டைன் பண்ணிக்காங்க. பாருங்கள், இந்த கோயிலோட டெம்பிள் பேர் வந்து லோக பிரசாத் வாட் ரட்சநதாராம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பாருங்கள், இங்கேயுமே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா புத்தர் சிலை தான் வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இந்த கோயிலோட டைமிங் போட்டிருக்கேன் பாருங்கள். காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும். ஆக்சுவலாக நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, இந்த மூணு கோயில் பார்த்தோம்ல, இது வந்து பார்த்திங்கன்னா காலைல 7 மணிக்கெலாம் திறந்துருங்க. 7 to 7. இது பார்த்திங்கன்னா 9 to 5. செம்மையாக இருக்குங்க. வாங்க இந்த கோயிலையும் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இதுக்கு வந்துட்டு எஜுகேஷன் ஃபீன்னு சொல்லிட்டு ஒரு 20 பாட் கலெக்ட் பண்ணுறாங்க. விருப்பம் இருந்தால் போடலாம். ஓகேங்க, வாங்க வாங்க உள்ளே போகலாம். வாங்க, செம்மையாக இருக்குங்க இடம். வருங்க பாருங்கள், ரொம்ப அமைதியாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. எல்லாமே தாய்மொழியிலே போட்டிருக்காங்க, கொஞ்சம் இங்கிலீஷும் போட்டிருக்கலாம். பாருங்கள், செம்மையாக இருக்குது இடம், அமைதியாக சைலண்டாக இருக்குங்க. இது ஏதோ பார்க்க ஒரு மியூசியம் மாதிரியா இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு மியூசியம் மாதிரி தான் இருக்குது. Philosophy behind the construction of Sri Lanka's Loha Prasad அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. The religion oriented friendly ties between Thailand and Sri Lanka. So ரெண்டுமே ஒரு புத்திஸ்ட் கண்ட்ரி தான் இல்லையா? ஸோ அதனால் இந்த ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஒற்றுமை இருக்குன்னு சொல்கிறாங்க. அருமையாக இருக்குது இடம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த கோயிலோட சாம்பிள் மாதிரி ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குங்க இடம், வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கேயுமே பாருங்கள் ஒரு புத்தர் சிலை வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது இடம். பாருங்கள், செம்மையாக பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு இடம் போகுது, டெம்பரரி க்ளோஸ்ன்னு போட்டிருக்காங்க. பட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் போக முடியுதா இல்லையான்னு. இங்கே மேலே ஒரு இடம் போகுது, வாங்க பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. லைப்ரரி ஏரியான்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லா பக்கம் 3 பக்கமும் புத்தர் சிலை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம அந்த இதை பார்த்துட்டோம், கோயிலை பார்த்துட்டோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வாங்க அப்படியே நம்ம அந்த கோயிலை சுற்றி எப்படி இருக்குன்னு ஒரு தடவை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. ஆக்சுவலாக செம்மையாக இருக்குது. உண்மையிலே சொல்ல போனால் நான் ரொம்ப இது பண்ணி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலே நீங்களே வந்தாலே அதான் நான் சொல்லுவீங்க. ரொம்ப அருமையான இடம், ரொம்ப சைலண்டான பிளேஸு, சூப்பராக இருக்குங்க.
இதுக்கு பாருங்கள், அதுக்கு அந்த பக்கம் வரோம். இந்த பக்கம் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. அது 4 பக்கமும் பார்த்தீங்கன்னா பார்க்க ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. வாங்க நம்ம அதுக்கு இந்த பக்கம் வரோம். இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது இடம், அருமையான இடம். நம்ம அந்த கோவில் பார்த்தோம், அந்த கோயிலும் பார்த்தோம். ஸோ இதுவும் பார்த்துட்டோங்க, எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோங்க. வாங்க நம்ம அப்படியே இந்த பக்கமாக அப்படியே எக்ஸிட் ஆகிடலாம் வாங்க. ஓகேங்க, நம்ம இந்த டெம்பிளில் எல்லாமே பார்த்துட்டோம். அருமையாக இருந்துச்சு டெம்பிள், சூப்பராக இருந்துச்சு. வாட் சக்கெட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக இந்த டெம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு என்ட்ரி ஃபீஸும் கிடையாது. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லாஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம அந்த கிராண்ட் பேலஸ்லாம் போயிருந்தோம் இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா தாய் பாட் 500 தாய் பாட் வந்து என்ட்ரி ஃபீஸ் இருந்துச்சு. thailand மக்களுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் கிடையாது, ஃபாரினருக்கு மட்டும் 500 பாட்டு. பட் இந்த டெம்பிளில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே என்ட்ரி ஃபீஸ் கிடையாது, யாருனாலும் உள்ளே வரலாம், பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நம்ம டெம்பிள் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். அப்படியே நம்ம எக்ஸிட் ஆக வேண்டியதான். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், இங்கே உள்ள செடிகளுக்கு நல்ல ரெகுலர் மெயின்டெனன்ஸ் மாதிரி நல்லா தண்ணிலாம் அடித்து பராமரிக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பொழக்குதுங்க, அப்படி அடிக்குது. இங்கே தண்ணிலாம் அடிக்கலைன்னா இங்கெல்லாம் கருகிறோம். அதனால கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. மழை பெஞ்சுன்னா பிரச்சனை இல்லை. பட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி வெதர் இருக்கிறது நமக்கு ஒரு நல்லது தான். ஏன்னா இந்த கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெதர் இதாக இருந்துச்சு வைங்களேன், நம்மளால் வர முடியாது. ஓகேங்க, இதான் நம்ம மொதல் வந்த இடம். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஆனால் இது உள்ளே நம்ம போக முடியாது. ஆனால் இடம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம இந்த watsaket temple சூப்பராக பார்த்து முடிச்சிட்டோம். அருமையாக இருந்துச்சு, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஓகேங்க, இந்த எபிசோட நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் வேறு ஒரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் then bye from முத்துங்க. பாய்.
Yeah, with tuk-tuk, yeah, yellow light. Only 60 baht.
நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பிளேஸில் இருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா thailand இல் உள்ள இந்து கோயிலுக்கு வந்திருக்கோங்க. பார்த்தீங்களா, சிவா ஸ்ரைன்னு போட்டிருக்காங்கல்ல. இந்த ஸ்ரைன்னா அப்படின்னா என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா சந்நிதிங்க. இவர் தாங்க பிரம்மா. வா, செம்மையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு சிவன் இருக்கிறாருங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டெம்பிள். இங்கே பாருங்கள், இதை பார்த்தீங்களா, சிவலிங்கம் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கணேசர் சந்நிதி. இங்கே பாருங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு விஷ்ணுவோட சந்நிதிங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாட் சுதாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருக்குங்க. இந்த போட்டிருக்கு பாருங்க, வாட் சுதாத் தெப் வாரரம் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையாங்க. ஸோ நம்ம டிக்கெட் வாங்கினோடனே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துட்றாங்க. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கோயில் எவ்வளோ ராயலாக கட்டியிருக்காங்க தெரியுதா. இங்கே எல்லாமே புத்த சிலை தான் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அமைதியாக கும்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இடம் தெரியுதா, எவ்வளோ செம்மையாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய புத்தர் சிலை வச்சுருக்காங்க பாருங்கங்க. கோயிலை சுற்றியே ஆக்சுவலாக இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலை சுற்றியே அவங்களோட புத்தர் சிலை இருக்கிற மாதிரியா இருக்குங்க. அங்கேருந்து இருக்குது.